om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கேனாலே அதுவே பெரிய அற்புதமான விஷயம்தானே. ஆம் என் செல்வமே, நான் சொன்னதை கேட்டு முடித்த 10 நிமிஷத்துல நீ என்கிட்ட கேட்ட அதிர்ஷ்டமான வாழ்க்கை மட்டுமல்ல, அற்புதமான வாழ்க்கையும் சேர்ந்து உன் வாழ்க்கையவே அழகாக மாற்ற போது. உனக்கு உயிராக நான் இருந்து உனக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு தரப்போகிறேன் என் செல்வமே. இனிமே நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத அளவுக்கு எல்லாத்தையுமே உனக்கு வாரி வாரி வழங்குவதற்காக தான் இந்த திருச்செந்தூர் முருகன் இப்பொழுது உன் கண்ணில் பட்டிருக்கேன். இத்தனை நாளா உன் வாழ்க்கையில எத்தனையோ தடைகளும் பிரச்சனைகளும் இருந்தாலும் எல்லாத்தையும் நான் சரி செய்வேன்னு என்ன நம்பிதானே காத்திருந்தாய். இதோ உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து இனி நீ நிம்மதியா சந்தோஷமாக வாழும்படி நான் செய்ய போறேன். உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாவற்றிலும் ஓம் சரவணபவனு என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொன்னாலே போதும். நிச்சயமாக உனக்கு துணையாக இருந்து அந்த கஷ்டத்தை சரி செஞ்சு சமாளிக்கக்கூடிய சக்தியையும் திறமையையும் உனக்கு கொடுத்து இந்த உலகமே உன்னை வியந்து பார்க்கும்படியும் நான் செஞ்சிடுவேன் என் செல்வமே. இது வரைக்கும் யாருமே உன்னையும் உன்னுடைய முயற்சிகளையும் பாராட்டலையே நினச்சி நீ கவலைப்பட வேணாம். நீ செஞ்ச எல்லா நல்ல காரியங்களுக்கும் உன்னுடைய அயராத உழைப்புக்கும் முயற்சிக்கும் நான் சாட்சி. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த நான் இப்போ உனக்கு வேண்டியதையெல்லாம் சரியான நேரத்தில் தரப்போகிறேன். ஒரு விஷயம் நீ என்கிட்ட கேட்டும் தாமதம் ஆகுதுன்னா எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குங்கிறத நீதானே புரிஞ்சுக்கணும். உன் வாழ்க்கைக்கு எது நல்லது எது சிறந்ததுன்னு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ இப்போது எந்த முடிவை எடுத்தாலும் நிதானமாக எடுக்க கற்றுக்கோ. அதுவும் நம்பிக்கையோடு நீ என்னை நம்பி வணங்கிக்கிட்டே எடுக்கும்போது நீ எடுத்த எல்லா முடிவுகளும் எப்படியாவது உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிடுமேன் செல்வமே. இவ்வளவு முட்டாளும் கூட எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சிடலாம். ஆனால் உண்மையான புத்திசாலிகளை மட்டும்தான் சம்பாதிச்ச பணத்தை கையில் தக்க வச்சு காப்பாற்ற முடியும். நீயும் சம்பாதிக்கிறதுன்றது பெரிய விஷயம் இல்லை. அதை எப்படி சிக்கனமாக சேர்த்து வாழ்க்கையை வளமாக்கிக்கலான்னு யோசி. இங்கு யாரையுமே கை தூக்கி விடுறதுக்காக வேற யாராவது வந்து உதவி செய்ய மாட்டாங்க. நீயாகவே தான் உனக்கு ஆறுதலாக துணையாக இருந்து தைரியம் சொல்லி உன்னை கை தூக்கி விட்டுட்டு நல்ல நிலைமைக்கும் வந்துக்கணும் என் செல்வமே. ஆனால் நீ ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் உன்னை குறை சொல்லவும் மட்டம் தட்டி பேசவும் எல்லாரும் சரியான நேரத்துக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் செய்கிற முக்கியமான விஷயங்களில் ஒன்று அடுத்தவன் செய்கிற குறைய குறை சொல்லி சந்தோஷப்படக்கூடிய எண்ணம் கொண்டவர்களாக இருப்பது தானே.
உன் மனசுல இருக்கக்கூடிய காயங்களும் கஷ்டங்களும் எனக்கு தெரியும். எல்லாத்தையும் சரி செய்ய நான் இருக்கும்போது நீ கண்ணீர் விட்டு கவலைப்பட வேணாம். இந்த முருகன் மேல பாரத்தை போட்டுட்டு நிம்மதியாக இரு. யாரெல்லாம் உன் தலைவிதிப்படி நீ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு உன்னை சொன்னாங்களோ அவங்க கிட்ட போய் சொல்லு, என் கூட இருக்கிறது என் அப்பன் முருகன்னு. எத்தனை சோதனைகள் உனக்கு வந்தாலும் அத்தனையையும் தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கும் உன் சூழ்நிலையை சரி செய்யவும் இந்த முருகன் உனக்கு துணையாக எப்போதுமே இருப்பேனேன் செல்வமே. உன்னை விட கீழ் நிலைமையில யாராவது இருந்தாலும் சரி, அல்லது கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அல்லது உன்னை விட வறுமையில் இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் சரி, யாரையுமே ஒருபோதும் நீ ஏளனமாக பார்க்காத. ஏன்னா காலம் எப்போது எப்படி மாறும்னு இங்கு யாருக்கும் தெரியாது. தாழ்ந்து போயிருக்கவன் உயர்ந்த நிலைமைக்கு வர்றதும், உயர்ந்த நல்ல வசதியான வாழ்க்கையை வாழ்ந்தவன் தாழ்ந்த நிலைமைக்கு போறதும் இயல்பான ஒன்றாக இந்த உலகத்துல மாறிடுச்சு. எது உன்னிடம் நிலைக்கும்னு நீ நம்புறியோ அது உன்னை விட்டு விலகி போகவும் வாய்ப்பு இருக்கு. எது உனக்கு கிடைக்கிது வேணான்னு நினைக்கிறியோ அது மீண்டும் மீண்டும் உன்கிட்ட வந்து சேரவும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த பூமியில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அல்லவா? நீ தேவைக்காக மட்டுமே என்னை தேடி வராம உனக்கான எல்லா தேவையாகவும் நானேன்னு நினச்சினா, முருகன் தான் எனக்கு வேணும்னு நீ நினச்சினா, என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நீ கேட்காமலேயே நான் உன் கூடவே இருந்து செஞ்சு தருவேன். உன் மனசு நோகும்படி பேசினவங்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. அவர்களுக்கு எந்த விதத்தில் பதில் சொல்லணுமோ அப்படி நான் சொல்லிக்கிறேன். உன்னை கண்ணீர் விட விட்டவர்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் ஒருபோதும் சும்மா இருக்க போறதில்ல. இப்போதைக்கு உன் மனசுல சொல்ல முடியாத ஒரு சோகம் இருந்தாலும் அதை சிரிச்சுக்கிட்டே நீ மறைக்கிறங்கிறது எனக்கு தெரியும். உன் மனசுல இருக்கக்கூடிய அந்த கவலைகளை தீர்ப்பதற்காக நான் ஏதாவது ஒரு நல்ல வழி காட்டுவேன்னு தானே நீ பொறுமையாக காத்திருக்கிறாய். பொறுமையாக காத்திருக்கும் என் பிள்ளையான உனக்காகவே அந்த பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வச்சு உன் கஷ்டங்களை போக்கி உனக்கான சந்தோஷங்களை நீ பெறும் வண்ணம் உன் வாழ்க்கையில நான் வளர்ச்சிகளை கொடுக்க போறேன். இதுவரைக்கும் தொடர்ந்து நிறைய கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்ட, கசப்பான நிகழ்வுகளையும் பார்த்துட்ட. இனிமே இந்த பிரபஞ்சமும் இந்த முருகப்பெருமானும் சேர்ந்து சில இனிப்பான நிகழ்வுகளை உன் வீட்லையும் உன் வாழ்க்கையிலையும் நடத்த போகிறோம். அதற்கு நீ முதல்ல நேர்மறை சிந்தனைகளோட இரு. நான் சொல்றது நிச்சயமாக நடக்கும்ன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை முழுவதுமாக நீ கேட்கும்போது இன்னும் 10 நிமிடத்தில் உனக்கான விஷயம் நல்லபடியாக நடக்கும். நீ எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும்படி உன்னை அதிர்ஷ்டசாலி பிள்ளையாகவும் நான் மாத்திடுறேன் செல்வமே.
எப்பவுமே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள்கிட்டையும் சொந்தங்களிடமும் அவங்க ஏதாவது சொல்லும்போது நீ அமைதியாக சரி சரின்னு கேட்குற வரைக்கும் உன்னை நல்லவன்னு சொல்கிற இதே உலகம் நீ எதிர்த்து கேள்வி கேட்கும்போது மட்டும் உன்னை கெட்டவன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க தானே. புரிஞ்சுக்கோ, எப்போதுமே சொந்தங்கள் சுயநலங்கள் தான். அவர்களுக்கு தேவையானது எப்போவுமே அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் முன்னுக்கு வரணுங்கிறது மட்டுமாகத்தான் இருக்கும். அவங்க கிட்ட போய் நீ உனக்கான நியாயத்தையும் உனக்காக யாராவது வந்து நிற்பாங்க, ஆதரவு செய்வாங்க, அரவணைப்பாங்கன்ற எதிர்பார்ப்ப வச்சுக்க கூடாது என் செல்வமே. நீ கேட்டபடியே உனக்கான வாழ்க்கைய அதிர்ஷ்டம் நிறைஞ்சதாக நான் மாற்றி தரப்போறேன். அது மட்டுமல்ல, உனக்கு பிடிச்ச வாழ்க்கைய உன் விருப்பப்படியே நான் அமைச்சு தர்றேன் என் செல்வமே. என் ஆலயம் வந்து என்னை வணங்கிட்டு போன பிறகு உன் வாழ்க்கையில இனிமே மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். இந்த திருச்செந்தூர் முருகனின் அருளும் ஆசீர்வாதமும் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் என்னென்னைக்கும் இருக்கு. இந்த உன்னுடைய வாழ்க்கையில நீ மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைவதற்கு எல்லா வகையிலும் நான் உறுதுணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ என்னை கூப்பிடுறதுக்கு முன்பாகவே நான் உன் பக்கத்திலேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். உன் மனக்கவலை என்னங்கிறதும் எனக்கு தெரியும், உன்னுடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறதும் எனக்கு தெரியும். இனிமே உன் வாழ்க்கையில நல்ல காலம்தான். நீ மனமுருகி கேட்ட எல்லா வேண்டுகளையும் நான் நிறைவேற்றி தருகிறேன் என் செல்வமே. மகிழ்ச்சியோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் அதை அவ்வப்போது அனுபவித்து கடந்து வந்துவிடு. அப்புறமா சந்தோஷப்பட்டுக்கலாம், அப்புறமா வருத்தப்பட்டுக்கலாம்னு எதையுமே வாழ்க்கையில தள்ளி வைக்க நினைக்காதே. காலம் கடந்துட்டா நல்லது கெட்டது எல்லாமே வெறும் நினைவுகளாக மட்டும்தான் இருக்கும். ஒரு நல்ல நாள், விசேஷம், நல்ல நிகழ்வுனா எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக கூடி நிற்கணும். அதே போல் யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்கோ ஏதாவது ஒன்று ஆச்சுனாலும் முதல்ல போய் நிற்கக்கூடிய ஆளாக இரு. நல்லது கெட்டது எல்லாவற்றிலும் நீ கலந்து கொண்டால்தானே அது உன் வாழ்க்கைக்கான பல ரகசியங்களை சொல்லிக் கொடுக்கும். எதையுமே சொன்னால் உனக்கு புரியாதுங்கிறதுக்காக தான் நான் அனுபவமாகவே உன் வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் நீ சில எதிர்பார்ப்புகளோடு தான் காலையில் வாழ்க்கையை தொடங்குற. ஆனால் ஒவ்வொரு நாள் முடியும் போதும் வாழ்க்கை உனக்கு சில அனுபவங்களை தானே கொடுக்குது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எல்லாமே நல்லதுக்கேன்னு மட்டும் நீ நினச்சினா உன்னையும் அறியாமலேயே உன் வாழ்க்கையை நான் உயர்வானதாக கொண்டு வந்துடுவேன். 100 முறை நீ மனசுடைஞ்சு போய் நின்னாலும் 1000 முறை உன்னை புதிதாக உருவெடுக்க செய்ய நான் இருக்கேன். நீ புது ஆளா புத்துணர்ச்சியோட வாழ்க்கையை வாழ்றதுக்கு உனக்கு தேவையான வலிமையும் நம்பிக்கையும் நான் தருவேன் என் செல்வமே.
அடுத்தவனை ஏமாத்தி சூழ்ச்சி செஞ்சு சதி செஞ்சு வெற்றி பெறுறது வாழ்க்கை கிடையாது. எதை எப்படி திறமையா புத்திசாலித்தனமா சூட்சுமமாக கையாண்டு வெற்றி பெறுவது என்பதில்தான் வாழ்க்கையின் ரகசியமே இருக்கு. அடுத்தவனை ஏமாத்தி சூழ்ச்சி செய்யாம சூட்சுமமாக சில ரகசியங்களை கையாண்டு வெற்றி பெறும்போது அது உனக்கு நிலையானதாக இருக்கும். எல்லாத்தையுமே நேர்மறையாக அணுகலாம், ஆனால் எல்லாத்தையுமே நேருக்கு நேராக அணுக முடியாது. சில விஷயங்களை சூட்சுமமாக மட்டும்தான் சரி செய்யவும் சமாளிக்கவும் முடியுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. தினமும் ஒரு விஷயத்தை ஏமாத்தி ஏமாந்து ஏமாந்து போகும்போது எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்களை பெற்று ஒரு கட்டத்துக்கு மேலே உன் மனசுல எதுவுமே வேணாம்னு விரக்தி வந்துடும். அதனால தான் ஏமாந்தும் போகாத, யாரையும் ஏமாற்றவும் நினைக்காதன்னு சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரித்து போ. ஆனால் நீ விட்டு கொடுக்குறேன்றதை புரிஞ்சுக்காம உறவுகள் உன்னை அவமதிக்கும் போது அந்த உறவுகளே தேவையில்லைன்னு நீ ஒதுங்கி நின்னுடு என் செல்வமே. உன் பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த முருகப்பெருமான் நீ கேட்ட அதிர்ஷ்டங்களையும் அதிசயங்களையும் அற்புதங்களையுமே கூட உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போறேன்.